இந்த ஜப்பான் இருக்கே ஜப்பானு, அது இன்டர்நெட்ல செஞ்ச ஒரு அதிரடியான சம்பவம் இருக்கு. என்னன்னு தெரியுமா? இந்த உலக நாடுகள்லாம் மிரள விட்டுருக்காங்க. அட இந்த ஜப்பான் இல்லப்பா, ஜப்பான் நாட்டை சொல்றேன். அது சரி, இந்த ஜப்பான் செஞ்சதுமே மறக்க முடியாத சம்பவம் தானே. அதை விடுங்க, நம்ம மேட்ருக்கு வருவோம். ஜப்பான் இப்போ இன்டர்நெட் ஸ்பீட்ல ஒரு புது வேர்ல்டு ரெக்கார்டே படைச்சிருக்காங்க. அந்த நாட்டோட National Institute of Information and Communication டெக்னாலஜியோட photonic network லேபரட்டாரியும் அப்புறம் சுமிட்டோமோ எலக்ட்ரிக் அப்படிங்கிற கம்பெனியும் சேர்ந்து அவங்க அச்சீவ் பண்ணியிருக்கிற அந்த இன்டர்நெட் ஸ்பீடை கேட்டுதான் இப்போ உலகமே வாய பொளந்திருக்கு. இந்தியாவோட ஆவரேஜ் இன்டர்நெட் ஸ்பீடு பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தஞ்சு எம்பிபிஎஸ். அதை விட பதினாறு லட்சம் மடங்கு வேகமான இன்டர்நெட் ஸ்பீடை ஜப்பான் உருவாக்கியிருக்கு. அதோட அமெரிக்காவை ஒப்பிடும்போது கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மடங்கு வேகமான இன்டர்நெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்நெட் ஸ்பீடை வச்சு விக்கிபீடியாவில் இருக்கிற அவ்வளவு இன்ஃபர்மேஷனையும் ஒரு செகண்ட்லயே ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல ஆயிரம் தடவைக்கு மேல டவுன்லோட் பண்ணிட முடியுமா? அதே மாதிரி நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கிற மொத்த படத்தையும் ஒரு செகண்ட்ல டவுன்லோட் பண்ணிட முடியுமா? அந்த ஸ்பீடு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து லட்சம் கிகாபிட்ஸ் பெர் செகண்ட், அதாவது ஒன்னு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு பெட்டாபிட்ஸ் பெர் செகண்ட்.
அப்படின்னு சொல்லுவா.